இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, உங்களை புதிதும் கூர்மையும் ஆன எந்திரமாக்குவார். தியான வசனம்: இதோ நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய். எசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பதினைந்து. இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ குறைவுகள் நிறைந்து வாழ்கின்றோம். வீடு என்று இருக்கும்போது ஐயோ சரியான மேஜை இல்லையே, நாற்காலிகள் இல்லையே, படுக்க மெத்தை இல்லையே என்றெல்லாம் குறைபட்டு கொள்கின்றோம் அல்லவா? இது போன்று பல்வேறு தேவைகள் வரும்போது நிறைவான விதத்தில் நான் ஆசீர்வதிக்கப்படுவேனா என்றெல்லாம் சிந்தித்து வேதனைப்படுகின்றோம். ஆனால் மேற்கண்ட வசனத்தை சற்று கவனமாய் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நம்மை புதிதும் கூர்மையும் ஆன கருவியாக்குவார் என்று வாசிக்கின்றோம். இப்படி நம்முடைய வாழ்வை பிரகாசமான வாழ்வாக மாற்ற அவர் வல்லவராக இருக்கும்போது நம்முடைய அனுதின வாழ்வில் சாதாரண தேவைகளையெல்லாம் அளவில்லாமல் அருளி செய்ய அவரால் கூடும் அல்லவா? படிக்க ஞானம் இல்லையே, குடும்பத்தை நடத்துவதற்கு தேவையான அறிவு இல்லையே என்று பல்வேறு இல்லாமைகளையும் நினைத்து குழம்பி போவதற்கு பதிலாக என்னுடைய ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவர். அக்கிரமங்கள், அநியாயங்கள் எல்லாவற்றையும் என் வாழ்விலிருந்து முற்றிலுமாய் ஒழித்து அவர் விரும்பும் புது வாழ்வை எனக்கு தருவார் என்று விசுவாசித்து ஜெபம் பண்ணுவோம். ஒரு வாலிபன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிப்பான். ஆனால் படித்து முடித்த பிறகு என்ன படித்தான் என்பதை முற்றிலும் மறந்து விடுவான்.
எவ்வளவோ முயற்சி செய்கிறேனே, நேரத்தை வீணாக்காமல் படித்தாலும் மனதில் தங்குவதில்லையே, இதற்கு என்ன செய்வது என்று கலங்கினான். ஒரு நாள் வேதத்தை எடுத்து வாசித்தபோது இந்த வசனம் அவன் கண்களுக்கு புலப்பட்டது. உடனடியாக இந்த வசனத்தின் மேல் தன் கரங்களை வைத்தான். ஆண்டவரே, என் அறிவை புதிதும் கூர்மையும் ஆன கருவி போல பலமுள்ளதாக மாற்றும். என்னுடைய குறைந்த வாழ்வின் நிலையை உம்மாலேதான் உயர்த்த முடியும். அதையும் புதிதும் கூர்மையுமான கருவியாக மாற்றும் என்று கருத்தாய் வேண்டுதல் செய்தான். அதை நம்பி விசுவாசித்து அவருக்கு நன்றி செலுத்தினான். நடந்தது என்ன தெரியுமா? அதன் பிறகு படிக்க ஆரம்பித்த போது அப்படியே அவன் படித்ததெல்லாம் அவன் மனதிலே பதிந்தது, நிலைத்து நின்றது. வெகு விரைவில் வகுப்பிலே முதல் மாணவனாக அவன் மாறும்படி ஆண்டவர் வழி திறந்தார். அன்பானவர்களே, உங்களையும் இதே வசனம் குறைவுகள் யாவற்றையும் அகற்றி நிறைவானவர்களாக மாற்றும். இறைவனுடைய பிரசன்னம், அவரது வல்லமை அப்படி செய்யும். இதை நம்புங்கள், விசுவாசியுங்கள். கடவுள் உங்களை அற்புதமானவர்களாய் புதிதும் கூர்மையுமான கருவியாக சகல விதத்திலும் மாற்றுவார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு ஆண்டவரே, இந்த நல்ல நாளை காணச் செய்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் விரும்புகின்றபடி எங்களை புதிதும் கூர்மையுமான கருவியாக மாற்றும். அதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.